ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். துளசி மாடம் கதையின் பெயர், கதை ஆசிரியர் திரு நா.பார்த்தசாரதி அவர்கள். இந்த கதை வெளியான வருஷம் 1980 இருக்கும். கல்கியோட ஆண்டு மலரில் இந்த கதை ஆரம்பமாகி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதோட ஒரு ஜீகத் கதையும் நான் இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கேன், அதோடு சேர்ந்து இருக்க வந்த கதை தான். இன்றைக்கி நம்ம துளசி மாடத்தோட அத்தியாயம் 1 படிப்போம். புதன்கிழமைக்கும் வெள்ளிக்கிழமைக்கும் நடுவில் சங்கரமங்கலம் விஸ்வேஸ்வர சர்மாவின் அந்த குடும்பத்தில் அப்படி என்னத்தான் நடந்துவிட்டது? ரவி பாரிஸிலிருந்து எழுதி வியாழக்கிழமை காலையில் இங்கே கிடைத்திருந்த அந்த விமான தபால் கடிதம் தான் இந்த மாறுதல்களை உண்டாக்கி இருக்க வேண்டும். கடிதத்தை பார்த்த பின் என்ன செய்வதென்று மலைப்பு, இனி எப்படி நடக்கும் என்ற ஆவல், எப்படி அதற்கு ஒத்துக்கொள்வது என்ற தயக்கம், யார் யார் என்ன நினைப்பார்கள் என்ற பயம் எல்லாம் விஸ்வேஸ்வர சர்மாவின் மனதை பற்றி கொண்டு உலுக்கின. ரவியை பிரான்சுக்கு போக அனுமதிக்கவே வேண்டாமோ என்று தோன்றியது. இப்போது வேணு மாமாவின் யோசனைப்படி ஆங்கில பத்திரிகையில் கொடுப்பதற்கு எழுதி வைத்திருந்த மணமகள் தேவை விளம்பரத்தை கொடுக்கும் எண்ணம் இப்பொழுது அவருக்கு இல்லை. அப்படி ஒரு விளம்பரம் கொடுப்பதற்கு இனிமேல் அவசியம் இருப்பதாகவும் அவருக்கு தோன்றவில்லை. அவர் முடிவு செய்வதற்கென்று இதற்கு பின் அவருடைய திருக்குமாரனால் எதுவும் மீதம் விடப்பட்டிருக்கவில்லை. எல்லாம் முடிந்துவிட்டது அல்லது கைமீறி போயிருந்தது. வெள்ளிக்கிழமை காலை உள்ளூர் நியூஸ் ஏஜென்ட் பத்திரிகைக்கு வாங்கி அனுப்புவதற்காக அந்த மணமகள் தேவை வரி விளம்பரத்தை அவரிடம் வந்து கேட்டபோது, இப்போ வேண்டாம், மறுபடியும் நானே சொல்லி அனுப்புகிறேனே என்று பூசி மெழுகினார் போல் மறுத்துவிட்டார். புதன்கிழமை காலையில் பத்திரிகை போடும்போது நாளன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலம்பர ஒரு விளம்பரம் தரேன், அதை பேப்பருக்கு அனுப்பிடணும், என்ன பணம் ஆறுதுன்னு கணக்கு பார்த்து சொன்னால் அது கூடவே செக் எழுதி தந்துடுறேன் என்று கூறியிருந்தவர் வெள்ளிக்கிழமை அந்த எண்ணத்தை உடனே கைவிடும்படி என்ன ஆயிற்று என்று புரியவில்லை. தனக்கு கிடைக்க இருந்த விளம்பர கமிஷன் போய்விட்டதே என்று ஏஜெண்டுக்கு வருத்தம். அந்த ஊரிலும் அக்கம் பக்கம் ஊரிலுமாக இப்படி ஏதாவது 10-12 வரி விளம்பரங்களை வாங்கி அனுப்புவதன் மூலம் பத்திரிகையில் விற்பனைக்கு கமிஷன் தவிர விளம்பர கமிஷனுக்கும் அவனுக்கு ஏதாவது கிடைக்கும். ஏஜென்ட்டை பொறுத்தவரை அந்த மாத வரி விளம்பரங்களில் ஒன்று போய்விட்டது, நஷ்டம்தான். ஐரோப்பிய நகரம் ஒன்றில் சில ஆண்டுகள் வசித்துவிட்டு தாயகம் திரும்பும் மேற்படிப்பும் உயர்கல்வி தகுதியும் உள்ள 32 வயது மணமகனுக்கு மணமகள் தேவை. கௌசிக கோத்திரம் அல்லாத கோத்திரத்தை சேர்ந்தவர்களும் எழுதவும். மணமகள் அழகாகவும் லட்சணமாகவும் குடும்ப பாங்காகவும் அடக்கமாகவும் இருக்க வேண்டும். BA வரை படித்திருந்தால் நல்லது. குறைந்தபட்சம் SSLCயாவது பாஸ் செய்திருக்க வேண்டும். புகைப்படம் முதலிய விவரத்தோடு ஜாதகம் அனுப்ப வேண்டும் என்னும் பொருள்.
பட ஆங்கிலத்தில் தயாரிக்கப்பட்டிருந்த அந்த வரி விளம்பரம் வேணுமாமாவின் ஆலோசனையோடு தயாரிக்கப்பட்ட உடனேயே பாரிசுக்கு ஒரு காப்பி அனுப்பப்பட்டது. விஸ்வேஸ்வர சர்மாவின் பிள்ளை ரவிக்கு அதை முதலில் அனுப்பச் சொன்னதே வேணுமாமாதான். வேணுமாமாவின் பிள்ளை சுரேஷுக்கு பாரிஸில் ஒரு யுனெஸ்கோ அலுவலகத்தில் பெரிய உத்தியோகம். சுரேஷ் முதலில் ஐநா தலைமைச் செயலகத்தில் நியூயார்க்கில் இருந்தான். அப்புறம் பாரிஸுக்கு மாற்றப்பட்டு இப்பொழுது சில ஆண்டுகளாய் பாரிஸில் இருக்கிறான். பாரிஸில் குடும்பத்தோடு வசித்து வந்த சுரேஷ் அங்கு வந்ததிலிருந்தே தன் தந்தையையும் ஒரே தங்கையையும் வரச்சொல்லி சங்கரமங்கலத்துக்கு எழுதி கொண்டே இருந்தான். வேணுமாமாவும் அவர் பெண்ணும் அசையவே இல்லை. கடைசியாக 4-5 மாதங்களுக்கு முன்பு சுரேஷ் 2 பேருக்குமா அங்கிருந்து விமான டிக்கெட்டையே வாங்கி அனுப்பிவிட்டான். வேணுமாமாவும் அவர் பெண்ணும் பாரிஸ், லண்டன் எல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு திரும்பிய பின்புதான் பாரிஸில் இருக்கும் தன் பிள்ளை ரவியை பற்றி சில விவரங்கள் விஸ்வேஸ்வர சர்மாவுக்கு தெரிந்தன. வேணுமாமா அந்த விவரங்களை தெரிவித்த போது முதலில் விஸ்வேஸ்வர சர்மாவால் அவற்றை நம்பக்கூட முடியவில்லை. வேணுமாமா என்னவோ மிகவும் எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் தான் சர்மாவிடம் அதை சொல்லியிருந்தார். புறம் கூறுவது போலவோ குறை கூறுவது போலவோ அவர் சர்மாவிடம் அதை கூறவில்லை. உமக்கு தகவல் தெரியும்னுங்கிறதுக்காகத்தான் இதை சொன்னேன். உடனே கோபத்தோடு அசட்டு பிசட்டுன்னு ஆத்திரப்பட்டு அவனுக்கு லெட்டர் எழுதிடாதையும். எழுதுறதுனா கூட இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப நாசுக்காகவும் மனசு புண்படாமலும் எழுதணும். ஏண்டா போன இடத்துல நீ பாட்டுக்கு யாரோ ஒரு பிரெஞ்சு பொண்ணை காதலிக்கிறியாமே அப்படின்னு எழுதாதீரும். நீ இந்த தடவை ஊருக்கு வரப்போது உனக்கு கல்யாணம் பண்ணிடலாம்னு நானும் உங்கள் அம்மாவும் நினைக்கிறோம். பேப்பரில் இந்த மாதிரி விளம்பரம் பண்ண உத்தேசிருக்கேன்னு எழுதும். அது அவன் என்ன பதில் எழுதுறாருன்னு பார்க்கலாம் என்பதாக வேணுமாமா தான் அந்த யோசனையை சொல்லியிருந்தார். அந்த யோசனைப்படி சர்மா ரவிக்கு 2 வாரம் முன்பு எழுதியிருந்த கடிதத்துக்குத்தான் வியாழக்கிழமை காலையில் சுருக்கமாகவும் தீர்மானமாகவும் ஓரளவு கண்டிப்பாகவும் பாரிஸிலிருந்து பதில் வந்திருந்தது. ரவியின் கடிதம் சற்றே பதற்றத்தோடும் அவசரத்தோடும் எழுதப்பட்டிருந்தது போல தோன்றியது. மணமகள் தேவை விளம்பரம் அவசியமில்லை, அதை உடனே நிறுத்தவும். இங்கு சில மாதங்களுக்கு முன்பு வந்திருந்த வேணுமாமாவோ அவர் பெண் வசந்தியோ என்னை பற்றி விவரங்களை உங்களுக்கு சொல்லியிருப்பார்கள் என்று நினைக்கிறேன். அவர்கள் அந்த விவரங்களை எல்லாம் சொல்லியது பின் உங்களுக்கு எழுந்த சந்தேகத்தின் பேரில் நீங்கள் எழுதியிருந்தாலும் சரி, எந்த விவரமும் உங்களுக்கு தெரியாமல் நீங்களாகவே எனக்கு எழுதியிருந்தாலும் சரி, என் பதில் இதுதான். இதில் மாறுதல் எதுவும் பார்க்க வேண்டாம். நான் என் மனதை மிகவும் கவர்ந்து விட்ட பிரெஞ்சு யுவதி கெமலி என்று அவள் பெயரை என் உச்சரிப்பு வசதிக்காக கமலி என்று இந்திய தன்மையூட்டி அழைக்கிறேன். நான் காதலிக்கிறேன் அவளும் என்னை காதலிக்கிறாள். நானின்றி அவள் வாழ முடியாது, அவளின்றி நான் வாழ முடியாது, இது நிச்சயம். அவர்களுடைய பெயரில் நான் செய்துள்ள மாற்றம் உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன். அவளும் இந்தியாவை சுற்றி பார்க்கவும் என் பெற்றோர்களாகிய உங்களை காணவும் மிகவும் ஆவலாக இருக்கிறாள். இம்முறை நான் வரும்பொழுது கமலியையும் அழைத்து கொண்டு வருவதாக முடிவு செய்திருக்கிறேன். மகாலட்சுமி போன்ற அழகும் புன்னகை மாறாத துருதுருவென்ற முகக்கலையும் மாற்று குறையாத சொக்க தங்கம் போன்று நிறமும் உள்ள மருமகளை அவனிடம் அழைத்து வருவதாக தயவு செய்து அம்மாவிடம் சொல்லுங்கள். கமலிக்கும் இந்த தாய்மார்கள், இளம் பெண்கள் இவர்களெல்லாம் அவரிடம் பழக பல விஷயங்களை அறிய வேண்டும் என்பது கொள்ளை ஆசை. அம்மாவோ நீங்களோ கமலிடம் எந்த விதமான கோபத்தாபங்களையோ மனஸ்தாபங்களையோ காண்பிக்க கூடாது. இது என்னுடைய வேண்டுகோள். சின்ன வயசில் நீங்கள் எனக்கு கற்பித்த சமஸ்கிருத காவியங்களில் காந்தர்வ விவாகம் என்பதற்கு விளக்கம் சொல்லும்போது கொடுப்பவர்களும் ஏற்பவர்களும் இன்றி சகல லட்சணமும் பொருந்திய ஒரு இளைஞனும் இளம் பெண்ணும் தமக்குள் தாமே சந்தித்து மனம் உடம்பும் இணைவது என்று விளக்கம் சொல்லியிருக்கிறீர்கள். விவாகங்களில் உயர்ந்த தரத்து விவாகம் இதுதான் என்பதையும் விளக்கியிருக்கிறீர்கள். அதை இப்பொழுது உங்களுக்கு ஞாபகப்படுத்த மட்டும் விரும்புகிறேன். உங்கள் மன உணர்ச்சியும் எப்படி இருக்கும், அம்மா என்ன நினைப்பாள் என்றெல்லாம் என்னால் இங்கிருந்தே அனுமானம் செய்து கொள்ள முடிகிறது. குமார் நன்றாக படிக்கிறானா? பாருவுக்கு என் பிரியத்தை சொல்லவும். இருவரிடமும் அவர்களுடைய பிரெஞ்சு மன்னி அவர்களை சந்திக்க மிகவும் ஆவலாக இருக்கிறாள் என்று சொல்லவும். வேணு மாமாவையும் அவர் பெண் வசந்தியையும் கேட்டதாக சொல்லுங்கள். வசந்தி இங்கு வந்திருந்த போது கமலியோடு நன்றாக பழகினாள். கமலிக்கு அவளையும் அவளுக்கு கமலியையும் ரொம்ப பிடித்து போயிற்று. மாமாவிடம் வசந்தியிடம் நாங்கள் வருகிற தகவலை சொல்லவும். இப்படிக்கு பிரியமுள்ள ரவி. அருமை பிள்ளையாண்டான் ரவியின் இந்த கடிதத்தை திரும்ப திரும்ப பல முறை படித்து விட்டார் சர்மா. அவரோட மனைவி காமாட்சி வேறு தொண தொணவென்றாள். ஏன்னா நீங்கள் ஒரே அடியா கவலையிலே மூழ்கிறாப்பிலேயே ரவி அப்படி என்னத்தான் எழுதியிருக்கான்? எனக்குத்தான் கொஞ்சம் படித்து சொல்லுங்களேன், கேட்கிறேன். இப்போ உனக்கு ஒன்றும் தெரிய வேண்டாம். நீ குய்யோ முறையோன்னு கூப்பாடு போட்டு ஊரே கூட்டி விடுவே, விஷயம் ரசவசமாயிடும். நீங்கள் படித்து காட்டலேன்னா அதை படித்து தெரிஞ்சுக்க முடியாதுன்னு நினைக்கச்சுக்க வேண்டாம். பார்வையை படிக்க சொல்லி, இல்லைன்னா சாயங்காலம் குமார் வந்தானா அவனை படிக்க சொல்லி கேட்டுப்பேன். காமாட்சி அம்மாள் இப்படி சொல்லவே சர்மா முன்ஜாக்கிரதையாக அந்த கடிதத்தை தன் இரும்பு பெட்டியில் வைத்து பூட்டி கொண்டார். இரும்பு பெட்டி சாவி எப்பொழுதும் அவர் இடுப்பை விட்டு இறங்காது. சாதாரணமாகவே தூண்டி துருவி விசாரிக்கும் இயல்புள்ள காமாட்சி அம்மாவிடம், உனக்கு இப்போ ஒன்றும் தெரிய வேண்டாம், நீ குய்யோ முறையோன்னு கூப்பாடு போட்டு ஊரை கூட்டி புடுவே, விஷயம் ரசபசமாயிடும் என்று அவர் பதில் சொல்லி தாமே அவர் ஆவலை அதிகப்படுத்திவிட்டிருக்கும். காமாட்சி அம்மாளுக்கும் கொஞ்சம் காது மந்தம். வழக்கம் போல் உனக்கு இப்போ ஒன்றும் நான் இறைந்து உரைத்த குரலில் தொடங்கிய சர்மா முதல் மூன்று சொற்களுக்கு பின் ஒலியை மெதுவாக்கி மற்ற வார்த்தைகளை மென்று விழுங்கினார் போல் அமுக்கிவிட்டார். ஆகவே உரையாடலின் பின் பகுதியில் அவர் என்ன சொன்னார் என்று நல்ல வேளையாக காமாட்சி அம்மாளுக்கு புரியவில்லை. சங்கரமங்கலம் அக்ரஹாரம் மற்ற எல்லா அக்ரஹாரங்களையும் போல் வம்பு தும்புகளும் புறம் பேசுதலும் பொருளற்ற விரோதங்களும் பயனற்ற முரண்களும் நிறைந்ததுதான். எல்லா விதமான மனிதர்களும் அங்கு இருந்தார்கள். புதுமையை அங்கீகரிக்காத வரட்டு பிடிவாதம், சாதி சம்பிரதாயம், ஆசார அனுஷ்டானங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் பழைய வைத்தியர்களின் பிடிப்பு, படித்த இளைஞர்கள் உத்தியோகஸ்தர்களுக்காக கிராமத்தை விட்டு வெளியேறுதல், கட்சி கட்டுதல், ஒற்றுமையின்மை, வயல் வரப்பு சண்டை, வைக்கோல் பொருளுக்கு தீ வைத்தல் எல்லாம் சகஜமாக அந்த கிராமத்திலும் இருந்தன. இன்றைய இந்திய கிராமம் என்பது முழுதும் பழமையான நன்மைகள் நிறைந்ததும் இல்லை, முழுதும் புதுமையான வளர்ச்சி நிறைந்ததும் இல்லை. பழமையை விட முடியாமல், புதுமையை புறக்கணிக்கவும் முடியாமல், சடங்கு சம்பிரதாயங்களை தவிர்க்கவும் முடியாமல், விஞ்ஞான விவேக வளர்ச்சிகளை விட்டுவிடவும் ஏற்கவும் இயலாமல் தவிக்கும் ஓர் இரண்டுங்கட்டா நிலையில்தான் இருந்தது. தர்மம், அதர்மம், நியாயம், பணத்தாசை, பொறாமை, திருட்டு, நட்பு, விரோதம், அனுஷியை, விபூதி, துளசி, சீட்டாட்டம், புகையிலை பொடி, வேதம், அத்தியாயனம், வறுமை, செல்வம் என்று இவையெல்லாம் எப்படி ஒன்றோடு ஒன்று ஒட்டாதவையோ அப்படி ஒன்றோடு ஒன்று ஒற்றாமை அப்படியே இந்திய கிராமங்கள் நிலையும் ஒன்றோடு ஒன்று ஒற்றாமல் இருந்தது. அதிலும் ஜீவ நதி ஒன்று பாய்கிற தீர வாசத்துக்கு பிரதேசமாக இருந்து விட்டாலோ இந்த பிரச்சனை இன்னும் அதிகம். சங்கரமங்கலம் தீரவாசத்தில் இருந்த வளமான கிராமம். அங்கே பாயும் அகஸ்திய நதி வற்றி மணல் தெரிந்தது என்று பேச்சுக்கே இடமில்லை. பொன் விளையும் பூமி என்பார்களே, அப்படிப்பட்ட கிராமம். கிராமத்திலிருந்து வெளியேறி பெரிய உத்தியோகத்துக்கும் அந்தஸ்தில் இருக்கிறவர்களிலும் பட்டியலில் முதலிடம் யுனெஸ்கோவில் உள்ள வேணு மாமாவின் பிள்ளை சுரேஷுக்குத்தான். தொழில்துறையில், வியாபாரத்தில், சர்க்கார் உத்தியோகத்தில், கம்பெனி நிர்வாக பதவிகளில் அக்கிராமத்திலிருந்து சென்றவர்கள் பலர் இருந்தாலும் சுரேஷுக்கு அடுத்த இடம் என்னவோ சர்மாவின் பிள்ளை ரவிக்குத்தான் தரப்பட்டிருந்தது. 4-5 ஆண்டுகளுக்கு முன்பு பாரிஸில் அவன் பார்க்கும் இந்த உத்தியோகத்திற்கு விண்ணப்பித்த போது தனக்கு இது கிடைக்கும் என்ற நம்பிக்கையே அவனுக்கு இல்லை. பிரான்சில் உள்ள பெரிய பல்கலைக்கழகத்துக்காக Professor of Indian Studies and Oriental Language Department பதவிக்கு மனுக்களை கோரி Indian Council for Cultural Relation விளம்பரம் செய்திருந்தது. PhD தவிர தமிழ், சமஸ்கிருதம், இந்தி, ஆங்கிலம் பல மொழிகளில் புலமையோடு பிரெஞ்சு மொழியில் பயிற்சியில் டிப்ளமோவுக்கு தகுதியாக கூறப்பட்டிருந்தன. ரவியின் இந்த எல்லா தகுதிகளும் இருந்தன. ஒரு வருஷத்துக்கு குறைவாக சென்னையில் ஒரு கல்லூரியில் வேலை பார்த்தபோது மாலை நேரங்களில் சும்மா இருக்க வேண்டாமே என்று அலையான்ஸ் பிரான்சேஸில் சேர்ந்து வாங்கிய பிரெஞ்சு டிப்ளமோவும் பயன்பட்டது இப்பொழுது. அந்த உத்தியோகத்திற்கு டெல்லியில் நடந்த இன்டர்வியூக்கு மொத்தம் 6 பேர் வந்திருந்தார்கள். அதில் இருவர் அதிகம் வயது மூத்தவர்கள் என்பதால் தகுதி இழந்தனர். வேறு இருவருக்கு பிரெஞ்சு மொழி ஞானம் சரியாக இல்லை. இன்னொருவருக்கு சமஸ்கிருதம் போதுமான அளவு தெரியவில்லை. இன்டர்வியூ நடத்தியவர்களில் எல்லா வகையிலும் கம்பீரமாக அழகிய உயர்ந்த தோற்றம் உள்பட திருப்தியளித்த ரவிதான் ரவிக்கு அந்த பதவி கிடைத்தது. முதலில் அவன் பெற்றோர் தயங்கினாலும் அந்த பதவிக்காக இந்தியாவிலும் கனவிலும் எதிர்பார்க்க முடியாத சம்பளத் தொகையை கேள்விப்பட்டதும் உடனே சம்மதித்தார்கள். இதுதான் வெளிநாட்டில் ரவிக்கு உத்தியோகம் கிடைத்த வரலாறு. இன்று புதிதாக எழுந்துள்ள பிரச்சனையை இந்த பழைய வரலாற்றையும் சேர்த்தே இப்பொழுது நினைத்தார் சர்மா. தாம் ஒரு முடிவுக்கு வருவதற்கு முன் வேணு மாமாவையும் அவர் பெண் வசந்தியையும் கலந்தாலோ சிக்கலாம் கலந்து ஆலோசிக்கலாம் என்று சர்மாவுக்கு தோன்றியது. ரவியின் கடிதத்தை எடுத்துக்கொண்டு வடக்கு தெருவில் இருந்த வேணுமாமாவின் வீட்டுக்கு சென்றார் சர்மா. அவர் போன சமயம் வேணுமாமா வீட்டில் இல்லை. வேணுமாமாவின் மகள் வசந்தி கூடத்தில் நாற்காலியில் சாய்ந்தபடி ஈவ்ஸ் வீக்லி படித்து கொண்டிருந்தாள். சர்மாவை பார்த்ததும், வாங்கோ மாமா, அப்பா வெளியில் போயிருக்கார், திரும்புகிற சமயம்தான், உட்காருங்கோ என்று வரவேற்றாள் வசந்தி. அப்பா வரப்ப வரட்டுமே, அதுவரை உங்ககிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. அம்மா சித்தே இருங்கோ மாமா, உள்ளே அம்மா கிட்டே போய் காஃபி கலக்க சொல்லிட்டு வந்துடுறேன். காஃபியா எனக்கு எதுக்கு, இப்போ தானே சாப்பிட்டு வந்தேன். அதனால் என்னம்மா? என்ன மாமா, நான் சாப்பிட போகிறேன், என் கூட சேர்ந்து இன்னொரு ஒரு கப் சாப்பிடுங்கோ. நான் சொன்னால் சாப்பிட மாட்டேலா என்ன? பேஷா, நீ வற்புறுத்தினா எப்படி நான் மாட்டேங்கிறது? வசந்தி உள்ளே சமையலறைக்கு போய் விட்டு வந்தாள். வேணுமாமாவின் மனைவி, அதாவது வசந்தியின் அம்மா, சர்மாவுக்கு முன்னால் வந்து நின்று பேச மாட்டாள். சில பெண்டுகள் சில ஆண்டுகளுக்கு முன்னால் நேருக்கு நேர் நின்று பேசுவதில்லை என்பது கிராமங்களில் நீடித்த மரியாதை வழக்கமாக இன்னும் இருந்து வருகிறது. படிப்பு, பழக்க வழக்கம் எல்லாவற்றுக்கும் வசந்திக்கும் அம்மாவுக்கும் நடுவிலேயே ஒரு தலைமுறையின் பெரிய வித்தியாசங்கள் இடைவெளி விட்டு தெரிந்தன. வேணுமாமாவின் சம்சாரம் சர்மாவுக்கு முன்னால் வருவதையோ எதிர் நின்று பேசுவதையோ கூட தவிர்த்தாள். வேணுமாமாவின் பெண் வசந்தியோ சர்மாவுக்கு முன் நாற்காலியில் அமர்ந்து எந்த விஷயத்தையும் பற்றி அவரோடு நேருக்கு நேர் விவாதிக்கவும் சிரித்து பேசவும் தயாராக இருந்தாள். என்ன மாமா, ரவிக்கிட்டே இருந்து உங்கள் லெட்டருக்கு பதில் வந்ததா? வந்திருக்குமா? அது விஷயமாத்தான் உங்ககிட்ட உங்கள் அப்பா கிட்டே பேசிட்டு போகலான்னு வந்தேன். என்ன எழுதியிருக்கான் மாமா? ரவியின் கடிதத்தை அப்படியே எடுத்து வசந்தியிடம் நீட்டினாள் சர்மா. வசந்தி கடிதத்தை படித்துவிட்டு அவரிடம் திருப்பி கொடுத்தாள். கமலி ரொம்ப தங்கமான பொண்ணு என்று பாராட்டை வசந்தியின் வாய் நுனி வரை வந்துவிட்டது. சர்மா எப்படி என்ன மனநிலையோடு வந்திருக்கிறாரோ என்று எண்ணி அந்த வார்த்தைகளை அவசரப்பட்டு சொல்லிவிடாமல் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள் அவள். உள்ளே இருந்து வசந்தியின் அம்மா அவளை அழைக்கும் குரல் கேட்டது. வசந்தி போய் 2 டபரா டம்ளர்களில் காஃபியோடு வந்தாள். காஃபி குடித்து முடிகிற வரை இருவரும் மேற்கொண்டு எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. காஃபி குடித்து முடித்ததும் சர்மா தான் முதலில் ஆரம்பித்தார். இப்படி நடந்தணும்னு நான் சொப்பனத்தில் கூட நினச்சி பார்த்ததில்லம்மா. நீங்கள் வருத்தப்படுற அளவுக்கு தப்பாக ஒன்றும் நடந்து இல்லையே மாமா. இன்னும் என்ன நடக்கணுங்கிற? சந்தோஷமாகவும் பிள்ளையை மாட்டு பொண்ணையும் வர சொல்லி பதில் எழுதுங்க மாமா. என்னையும் அப்பாவையும் பொறுத்த மட்டில் நாங்கள் நேர்லேயே அங்கே போயிருந்தப்பவே எல்லாம் உறுதியாக தெரிஞ்சு போச்சு. நாங்கள் வந்து சொன்னதிலே உங்களுக்கு சந்தேகம் இருக்கப்படாதுங்கிறதுக்காக தான் நாசுக்காகவும் நாகரிகமாகவும் மணமகள் தேவைன்னு விளம்பரத்தை அவன் கவனத்துக்கு அனுப்புகிற மாதிரி அனுப்புங்கன்னு சொன்னோம். இப்போது ரவியோ அவன் கையெழுத்திலே எல்லாத்தையும் தெளிவாக உங்களுக்கு எழுதியாச்சு. ஏமா நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன்னா உங்ககிட்ட ஒரு யோசனை. என்ன மாமா?
சில யூரோப்பியன்ஸ் லேடிஸ் பணத்துக்காக ஆசைப்பட்டு இந்தியன்ஸில் லவ் பண்ணுற மாதிரி பழகிறதுண்டான். அப்புறம் ஹெவியாக பணம் கொடுத்துட்டா டைவோர்ஸ் பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்களாம். நீ தான் அந்த பொண்ணோட நன்னா பழகியிருக்கியாமே, அவள் வேணா ரவியோட இங்கே வரட்டும், அதை நான் வேணா சொல்லலே. வந்தப்புறம் நீ வேணா அந்த பொண்ணோட தனியாக கொஞ்சம் பேசிப்பாரேன். என்னத்த சொல்கிறே மாமா? பேச சொல்கிறேல்? பண விஷயந்தான், வேற எதை பேச சொல்ல போகிறேன்? உங்களுக்கு யாரோ தப்பாக சொல்லியிருக்காங்க மாமா. கமலி அந்த டைப் இல்லை. அவள் ரவி மேலே உயிரையே வச்சிருக்கா. பணம் ஒன்றும் அவளுக்கு பெரிய விஷயமே இல்லை. அவளே பெரிய கோடீஸ்வரனோட பொண்ணு. பாரிஸ்லேயும் ஃப்ரெஞ்சு ரிவேரா ஒரு செயின் ஆஃப் ஹோட்டலுக்கு அவங்க அப்பா சொந்தக்காரர். அது தவிர மில்லியன் கணக்கில் விலை மதிப்புள்ள முதல் தரமான ஒயின் யார்ட், அதாவது திராட்சை நில பண்ணையும் அவருக்கு உண்டு. உங்கள் சங்கரமங்கலத்தை போல 10 சங்கரமங்கலத்தை அவர் விலைக்கு வாங்கலாம். சர்மா ஓரிரு வினாடிகள் என்ன பதில் சொல்வதென்று அறியாமல் திகைத்து போய் மௌனமாயிருந்தார். இந்த முதல் அத்தியாயம் இப்படி முடிச்சிருக்காங்க. அடுத்த அத்தியாயத்தை அப்புறமா படிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. இது ஒரு பழமையான கதை தான். இந்த புக்கில் இருக்கிற எழுத்தை பார்த்து படிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு. Okay, thank you, bye bye. மறக்காமல் கதை படிக்கிறவங்க எல்லாரும் லைக் கொடுத்துருங்க. Tata, bye bye. இந்த கதை எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன்.